Hello guys, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நாம் யாதகிரி குட்டாவில் இருக்க Swarnagiri பெருமாள் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா யாதகிரி குட்டாவில் இருக்க லட்சுமி நரசிம்மர் சுவாமியோட கோயில் வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோ முடிச்சுட்டு வந்து அதை போய் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லட்சுமி நரசிம்ம சுவாமி வந்து முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் டைம் போல் வந்து நம்ம அந்த சொர்ணகிரி வந்து பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். அதாவது இந்த சொர்ணகிரி வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய கோயில் தான். நம்ம வந்து சொர்ணகிரி பார்க்கறதுக்கு முன்னாடி சுரேந்திரபுரின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, அதுவும் பக்கத்துல தான் இருக்கு. முதல்ல அது வந்து பார்த்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நம்ம அங்கே தான் போயிருந்தோம். சுரேந்திரபுரின்றது வந்து அது ஒரு டெம்பிள் மாதிரி கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி. ஆனால் நிறைய சாமி சிலைகள், நிறைய கதைகள்லாம் வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த இடம். சிலைகளை வச்சே வந்து கதைகள் வந்து சொல்லியிருப்பாங்க, நம்ம புராண கதைகள், இதிகாச கதைகள்லாம். நம்ம பார்த்துட்டு இருக்க கோயில் எல்லாமே வந்து மலை மலைகள் கிட்ட இருக்கிறதால நம்ம வந்து டைரெக்டாக வந்து ஒரே பஸ் எல்லாம் பிடிச்சி போயிட முடியாது. நிறைய பஸ் வந்து கனெக்டிங் பஸ் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு பஸ் எல்லாம் பிடிச்சி தான் போகிற மாதிரி இருக்கும். அதுவும் நம்ம ஹைதராபாத்லேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் தூரன்றதால நீங்கள் வந்து ஒரு கார்லாம் வச்சு பிளான் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஒரே நாள்லேயே வந்து அந்த மூணு இடத்தையும் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். சுரேந்திரபுரி பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதோட என்ட்ரன்ஸே வந்து நல்ல ஒரு பிரமிப்பாக பிரம்மாண்டமாக இருக்கும். உள்ளே போனவுடனே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபஸ்ட்டு நம்ம சிலைகளுக்கு வந்து சிற்பத்துக்கு வந்து ஃபேமஸான ஒரு இடம்னா அது வந்து சுரேந்திரபுரி தான். உள்ளே அவ்வளோ அழகழகான சிற்பங்கள், சிலைகள்லாம் இருக்கும். இந்த இடத்த பார்த்தாலே வந்து மனசுக்கு வந்து ஒரு அமைதியாக ஒரு கார்டன் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி வேணால் சொல்லலாங்க, டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு சொல்லலாம், இல்லை ஒரு கார்டன் மாதிரி சொல்லலாம், இல்லை ஒரு கோயில் மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க இவங்க என்ட்ரி டிக்கெட்டாக. ஸோ ஒன் டே ஃபுல்லாக வந்து நம்ம வந்து சுற்றி பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிற வழி. ஃபஸ்ட்டு இந்த கோயில் வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து நம்ம உள்ளே போய் சுற்றி பார்த்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடம் மட்டும்தாங்க இங்கே ஃப்ரீ. இதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனோம்னா என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு போகணும். ஒரு ஆளுக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் கேமராவும் இல்லை அலோ கிடையாது, உள்ளே எந்த வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ அதனால் வந்து நாங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சீக்கிரமாக பார்த்துட்டு சொர்ணகிரி வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்து நம்ம சொர்ணகிரியோட கார் பார்க்கிங் ஏரியா. ஸோ அங்கே தெரியுது பாருங்கள் நாமம் போட்டு, அதுதான் Swarnagiri Temple. ஸோ நம்ம காரை வந்து பார்க் பண்ணிட்டு உள்ள என்ட்ரன்ஸ் கிட்ட வந்து போயிட்டோம். அங்கே இருக்கு பாருங்க, அந்த கோபுரத்துல தான் வந்து நம்ம பெருமாள் வந்து இருக்காரு. அவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். பெருமாள் வந்து பார்க்க சூப்பரா இருந்தாரு. ஸோ இங்க வெளியில இருக்கு பாருங்க ஒரு ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயர் வந்து நூத்தி இருபது அடி உயரமான ஒரு மண்டபத்துல வந்து வச்சிருக்காங்க. இங்க இதோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெருமாளுடைய ஒரு சிலை வந்து இருக்கு. நிறைய பேர் வந்து அங்கே நின்று போட்டோ எடுத்துட்டாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு பெருமாள் சிலை, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும்.
இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் வந்து தண்ணிக்குள்ள வந்து படுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் வந்து இந்த கோயில் வந்து மிகப்பெரிய ஃபேமஸ் ஆகுது. அதுவும் வந்து ராத்திரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட் செட்டிங்லாம் போட்டு அந்த பெருமாள் வந்து அந்த தண்ணியில் அப்படியே ஜொலிப்பாரு. பார்க்கவே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகலில் இருக்க மாதிரி பார்த்துடணும், அதே மாதிரி ராத்திரி அந்த லைட் செட்டிங்கோட பார்க்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு அஞ்சு மணி போல் வந்து போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெளிச்சத்தில் வந்து பெருமாள் வந்து பார்க்க இப்படி இருந்தார். அடுத்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஒரு ஆறு ஆறு ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி அந்த மண்டபத்தை சுற்றி லைட் போட்டாங்க. ஸோ அந்த வெளிச்சம் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் அடித்து அப்படியே பிரகாசமாக இருக்குது பார்க்கறதுக்கே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் பெருமாள் வந்து உள்ளே பார்க்குறப்ப வந்து நமக்கு ஃபோன் அலோ கிடையாது. அதை முடிச்சுட்டு இங்கே வரப்ப வந்து நம்ம ஃபோன் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு, லைட் போட்டிருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் இருட்டாகலை. ஸோ இப்போ வந்து எப்படி இருக்குது பாருங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக இருட்டானதுக்கப்புறம் பாருங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவும் தண்ணியில் காசு போட்டு அவங்களோட வேண்டுதலை வந்து வச்சுட்டு போகிறாங்க பெருமாள் கிட்ட. அதுவும் இல்லாமல் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நம்ம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து இந்த கோயில் வந்து கட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் தான் வந்து ஆயிருக்கு இந்த கோயில் திறந்து. ரொம்ப புது கோயில் இது. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. அதான் சனி ஞாயிறுனா கிட்டத்தட்ட இங்கே ஒரு லட்சம் கிட்ட பக்தர்கள் வரத்தை வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வர வழியாக அந்த மண்டபம் ஃபுல்லாகவே அந்த லைட்டாலே வந்து அலங்கரிச்சிருக்காங்க பாருங்க. இங்கே வந்து பிரசாதமாக வந்து பார்த்தீங்கன்னா லட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு லட்டு வந்து ஐம்பது ரூபா கொடுத்து பே பண்ணி வாங்கிக்கணும். ஸோ நைட்டு வந்து ஆயிடுச்சு. கூட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கோயில் வந்து ஒரு எட்டரை மணி வரைக்கும் திறந்துருப்பாங்க. கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து இது வந்து பிளான் பண்ணுங்கள். இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வந்தாலும் பார்க்க சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.